சென்சிட்டிவான கண்டென்ட் போடுறதுக்காக நீங்க லைக்ஸ் வாங்குறதுக்காக எழுதுறீங்களா? ஃபேஸ்புக்கில் வந்து பரபரப்பாக வச்சிருக்கீங்க உங்களை.
அப்படி இல்லை, என்ன சமூகத்தில் இருக்கக்கூடிய அவலங்களை வேறு யாரும் தட்டி கேட்காத போது நம்ம தட்டி கேட்கிறோம், அது பரபரப்பாக தெரியுது.
குறிப்பா வந்து ஜக்கி வாசுதேவ் அவரை பத்தி ஒரு ரொம்ப காட்டமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கீங்க. அப்படி என்ன உங்களுக்கு அவர் மேல தனிப்பட்ட விரோதம் எதாவது இருக்கா?
இப்போ எமக்கு தெரிந்த கோயம்புத்தூரை சேர்ந்த கோவை அக்ரி கல்லூரியில் வந்து பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்ற அவருடைய இரண்டு மகள்கள் பல ஆண்டு காலமாக ஜக்கி வாசுதேவிடம் சிக்குண்டு கிடக்கிறார்கள். இரண்டாவது, அவருடைய அந்த ஆசிரமத்துக்கு போன ஒரு பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஓடி வந்து கிணத்துல போய் விழுந்து இறந்துடுறாங்க. இப்போ அவருடைய isha yoga மையத்திலிருந்து ஒரு பூசாரி ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக இடையில காணாம்.
ஒரு ஆன்மீகத்தை தானே அவர் வளர்க்குறாரு, ஒரு கடவுள் பக்தியை மக்கள்கிட்ட.
இப்போ எப்படி
இன்னைக்கு இருக்கிற ஃபாஸ்ட் வேர்ல்டுல வந்து மக்கள் வந்து கோயிலுக்கு போறதே வந்து ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறாங்க. எல்லாமே வாட்ஸ்அப்லேயே சாமி கும்பிட்டுட்டு போயிடுறாங்க. அதுல வந்து அவர் வந்து ஒரு இடத்துக்கு ஒன்றிணைத்து ஒரு ம தியானம் கொடுத்து ஒரு அமைதியான ஒரு இதை கொடுத்து, ஏன் நடிகர் நடிகைகள்லாம் கண் கலங்கி வந்து தியானத்துல மெய் மறந்து இருக்காங்களே.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆன்மீகத்தை பரப்பலாம் முடியாது. நீங்கள் ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தனி மனிதருக்கான தேடலாக இருக்கும். அந்த தேடல் வந்து அது வந்து அவர்களுடைய ஒரு நல்ல குருவை போய் மெய்குருவை போய் தேடி போய் போகணும் அப்படிங்கிறது தான் அடிப்படை.
அப்ப ஒரு நல்ல குரு இல்லையா?
அது எப்படி நீங்கள் வந்து ஒரு தன்னுடைய பெத்த தாய் தந்தைக்கு வந்து மகளை காண்பிக்காத ஒரு குரு எப்படி நல்ல குருவாக இருக்க முடியும்? இதற்கு துப்பில்லாத வக்கில்லாத நீங்க எப்படி வந்து நல்ல குருன்னு சொல்றீங்க? அந்த ஆளை
நான் நல்ல குருன்னு சொல்ற மீனிங் என்னன்னா,
இப்படி எத்தனை பெண்கள் உள்ள வந்து மாட்டியிருக்காங்க, எத்தனை இளையோர்கள் மாட்டியிருக்காங்கன்னு வந்து யாருக்கு தெரியும்?
இல்ல அவர் வந்து ஒரு பவர்ஃபுல் பர்சனாலிட்டியா இருக்கிறாரு, பிரைம் மினிஸ்டரே வந்துட்டு போறாருல்ல.
இது போன்ற குற்றச்சாட்டுகளை மறைப்பதற்காகத்தான் அவர் பிரைம் மினிஸ்டர், அப்புறம் வந்து உதவி ஜனாதிபதி ஜனாதிபதி உனக்கு சாமியார் எதுக்கே பிரைம் மினிஸ்டர் எதுக்கே கூப்பிடுற நீ? யோகத்தின் மூலமாக அமைதியை கற்றுக் கொடுக்கணும், யோகத்தின் மூலமாக ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்கணும். உனக்கு எதுக்கு இந்த ரெக்கார்ட் டான்ஸு? உனக்கு எதுக்கு வந்து இந்த வந்து பல கோடி ரூபாய் செலவிலான ஒரு ரெக்கார்ட் டான்ஸ்? முதல்ல சிவராத்திரி என்பது என்ன? ஏற்கனவே குறிப்பிட்டதை போல முதல்ல இவர் வந்து மெய் குரு கிடையாது. இரண்டாவது, இவ்வாறு வந்து தன்னுடைய சீடர்கள் என்கிற என்று வரக்கூடியவர்களை அவர் மெஸ்மரைஸ் செய்து தன் சொந்த பெற்றோர்களை கூட சந்திக்க விடாமல் தடுத்திருக்கக்கூடிய ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஹியூம ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். பக்தி என்கிற அடிப்படையில் இவர் செய்திருக்கக்கூடிய அந்த லிங்க பைரவி அப்படிங்கிறது இந்த ஆளா உருவாக்குன ஒரு டுபாக்கூர் உருவம். தமிழர் மெய்யில
சரி, நீங்க ஒருத்தர் தான் வந்து, நீங்க ஒருத்தர் இல்ல, குறிப்பிட்ட ஒரு சில பேர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. சிவனை போற்றி தானே அந்த ஒரு ப்ரோக்ராமே நடக்குது.
சரி எவ்வளவு அது அதுவே சிவனை போற்றும் முறையே அல்லன்றமே. சிவனை போற்று சிவனை தூற்றக்கூடிய முறை இது.
BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிரைம் பாயிண்ட்ல ஒரு முக்கியமான சென்சிட்டிவான விஷயம் பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் விஸ்வா அவர்கள் நம்மளுடைய அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார். வணக்கம் விஸ்வா.
வணக்கம் ஜூட்.
நல்லா இருக்கீங்களா?
நலம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க ஜூட்?
நல்லா இருக்கிறேன். சென்சிட்டிவான கண்டென்ட் போடுறதுக்காக நீங்க லைக்ஸ் வாங்குறதுக்காக எழுதுறீங்களா? ஃபேஸ்புக்கில் வந்து பரபரப்பாக வச்சிருக்கீங்க உங்களை.
அப்படி இல்லை, என்ன சமூகத்தில் இருக்கக்கூடிய அவலங்களை வேறு யாரும் தட்டி கேட்காத போது நம்ம தட்டி கேட்குறோம், அது பரபரப்பாக தெரியுது, அவ்வளோதான்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்போ வந்து குறிப்பாக வந்து ஜக்கி வாசுதேவ் அவரை பற்றி ஒரு ரொம்ப காட்டமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கீங்க. பதிவுகளும் பல்வேறு இடங்களில் நீங்கள் வீடியோ பதிவுகளும் போட்டுட்ருக்கீங்க. அப்படி என்ன உங்களுக்கு அவர் மேலே தனிப்பட்ட விரோதம் எதாவது இருக்கா?
அதெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நித்யானந்தம் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இப்போ வந்து ஏதோ கைலாச நாட்டில் இருக்கார் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார்.
அவர் தனி கண்ட்ரி வாங்கிட்டாரு சொல்லிட்டு இருக்கிறாரு.
அவர் அவர் எந்த கிராமத்தில் உட்காந்துட்டு இருக்காருன்னு தெரியலப்பா, வெளிநாடுகளில். ஸோ அப் அந்த அவருடைய ஒரு பிழையும் தவறையும் நாம் சுட்டி காட்டியிருந்தோம். சுட்டி காட்டினது அடிப்படையில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பாஸ்போர்ட்டே முடக்கப்பட்டது அப்படின்னு பார்க்குறோம் நம்ம.
ம்
இது பொதுவாக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யாரோ ஒரு தனி மனிதருக்கு மீதான ஒரு வெறுப்புனாலேயோ இல்லை கோபத்தினாலேயோ பண்ணுறதில்ல. சி எங்கிட்ட நம்ம என்னுடைய ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டியூயல் ரோல். இதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜேர்னலிசம். ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக முழுக்க முழுக்க பத்திரிகை மற்றும் முன்னணி தொலைக்காட்சிகள் எல்லாம் பணியாற்றிய அனுபவம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பேரலாகவே இந்த ஆன்மீகம் தொடர்பான ஆய்வுகள் அப்படிங்கிறத முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நான் மேற்கொண்டு வரேன். அது பல பேர்த்துக்கு தெரியவே தெரியாது. பல பேர் நினைப்பாங்க நீ ஆன்மீகம் பேசுறியா அப்படின்னு கூட நினைப்பாங்க. அந்த மாதிரி வந்து உலகியல் வாழ்க்கையில் ரொம்ப வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறது இருந்த ஒரு நபர் இப்படி ஒரு ஆன்மீகத்தை வந்து இவ்வளோ ஆழமாக பார்த்து,
இல்லை, மற்றவர்களில் ஒரு பத்திரிகையாளர்கள் அவங்க கூட சக காலங்களில் வேலை செஞ்ச டைமில் நீங்கள் ஆன்மீகத்தை பற்றி இவ்வளோ தெளிவாக எழுதுறதுன்றது எங்களுக்கே ஒரு அதிசயமாக ஆச்சரியமாக இருக்கு.
ஏன்னா அதை நான் அதை நான் வெளியில் காமிக்காமல் இருந்தேன். ஸோ எனக்கு அந்த அந்த ஒரு பக்கம் அப்படிங்கிறது வெளியில் காமிக்கிற ஆமாம் காமிக்காமல் இருந்தேன்.
ம் மறுபக்கம்.
ஸோ இப்போ அதற்கான தேவை வந்து இப்போ முழு நேரமாக இல்லை நம்ம. ஸோ ஃப்ரீலான்ஸாக பண்ணுற காரணத்தினால இப்போ அதில் நம்ம வந்து புத்தகமாக இப்போ வந்து எழுதிட்டு இருக்கோம். நிறைய நம்முடைய ஃபைண்ட் அவுட்ஸ் எல்லாம் புத்தகமாக எழுதிட்டு இருக்கிறோம்.
ஓ
ஸோ என்னென்னா நிறைய வந்து இந்த மூட நம்பிக்கைகள், ஆன்மீகத்தில் ஏமாற்று வேலைகள், பொய், இதெல்லாம்
சரி, ஜக்கி வாசுதேவ் பற்றி என்ன நீங்கள்?
அதான் அதுதான் அதுதான் அதுக்காக தான் வர்றது. இப்போ ஜக்கி வாசுதேவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு விதமானது இருக்குங்க. நம்ம கோயில்களுக்கு போய் வழிபாடு பண்ணுறது, வீட்டில் வழிபாடு பண்ணுறது, அது நீங்கள் எந்த கடவுளை வழிபட்டாலும் சரிதான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது பேர் வழிபாடு வந்து பக்தியின் பெயர். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா யோகா முறைகளெல்லாம் செஞ்சு ஞானத்தை அடைவது. புத்தர் போதி மரத்துக்கடியில் வந்து உட்கார்ந்தோன்னு உட்கார்ந்தோன்னு அவர் ஞானம் கிடைச்சிடல. ஸோ பல ஆண்டு பல நாட்கள் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா பக்கமே சுற்றி
ம்
ஒரு சுண்ணாம்பாய் தான் அவர் வந்து கடைசியில் இறுதியாக அந்த அரச மரத்தினடியில் அமர்ந்து வந்து அவர் கிடைக்கப்பட்டதுன்னு பார்க்கிறோம். ஸோ இரண்டு, ஒன்று பக்தி, இன்னொன்று ஞானம். அப்படி இருக்கும் பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜக்கி வாசுதேவ் பக்தியை முன்னிலைப்படுத்துகிறாரா அப்படின்னா அவர் லிங்க பைரவி அப்படிங்கிற பெயரில் ஒரு சிலையை வச்சுக்கிட்டு அவர் பக்தி அப்படிங்கிறார். அடுத்தது ஞானத்தை முன்னிலைப்படுத்துகிறாருன்னா நாங்கள் யோகா பண்ணி கொடுக்குறேன் அப்படின்றார். ஆனால் இது வந்து இவ்வளவு ஆடம்பரமாகவோ இவ்வளவு கட்டணங்களை வாங்கி கொண்டோ செய்யக்கூடிய ஒரு பயிற்சி அல்ல ஒன்று. இரண்டாவது, அங்கே அங்கே இருக்கக்கூடிய அவரிடம் இருக்கக்கூடிய சீடர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எமக்கு தெரிந்த கோயம்புத்தூரை சேர்ந்த கோவை அக்ரி கல்லூரியில் வந்து பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்ற அவருடைய இரண்டு மகள்கள் பல ஆண்டு காலமாக ஜக்கி வாசுதேவிடம் சிக்குண்டு கிடக்கிறார்கள். என்னன்னா, இவங்க போய் இவங்க வந்து தன்னுடைய மகள் இப்படி இவ்வாறு போன குழந்தை தங்களுடைய குழந்தைகளில் எல்லாம் போய் அங்கே போய் கேட்டபோது அவர்கள் பெற்றோர் வைத்த பெயரை வைத்து கேட்டால் அங்கே இருக்கிறதுக்கு யாருக்குமே தெரியாது. அப்படி யாருமே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன காரணம்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவ்வாறு வந்து அவரிடம் முழுமையாக சீடராக ஒரு ஒரு இளையோர் வந்து போய் சேர்ந்துட்டாங்க. குறிப்பாக ஒரு பெண்ணோ ஆணோ போய் சேர்ந்துட்டாங்கன்னா அவர்களுக்கு மொட்டை அடித்து அவர்களுக்கு அந்த யூனிஃபார்ம் மாட்டி விட்டு அவருடைய பெயரையுமே வந்து பார்த்தீங்கன்னா கெசட்டில் மாற்றிடுறாங்க அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி தன் பெற்றோர்களுக்கு அடையாளம் தெரியாதவாறு, பெற்றோர்களை பார்க்க விரும்பாதவாறு அங்கே வந்து தடுத்து அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அங்கே உள்ள சீடர்கள். ஆனால் நீங்கள் வந்து போய் கே கேட்டீங்க அப்படின்னா உடனே எல்லா சீடர்களுமே ஒரு மிஷின் மாதிரி ரோபோ பொம்மை மாதிரி சொல்லுவாங்க. இல்லை இல்லை, sadhguru வின் மீது நாங்கள் வந்து பாசம் கொண்டு பிரியம் கொண்டு தான் அன்பு கொண்டு தான் இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்குது. ஸோ இதில் அந்த காமராஜ் அவர்கள் வந்து பல முறை தன்னுடைய மகளுக்காக போராடி ஹே ஹேபியஸ் கார்பஸ்லாம் போராடி ஹேபியஸ் கார்பஸுக்கு வந்து அந்த அவருடைய மகள்கள் வந்து பதிலளித்தது போன்ற ஒரு எழுத்துப்பூர்வமான ஒரு ஆவணத்தை கொடுத்து அந்த கேஸையே மூடுறாரு ஜக்கி வாசுதேவ். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலை உள்ளது. அதற்கு பெயர் வந்து ஆன்மீகம் அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இரண்டாவது, அவருடைய அந்த ஆசிரமத்துக்கு போன ஒரு பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஓடி வந்து கிணத்துல போய் விழுந்து இறந்துடுறாங்க. இப்போ அவருடைய isha yoga மையத்திலிருந்து ஒரு பூசாரி ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக இடையில காணாம். இப்படி பல பெயர் மாற்றங்கள், அடையாள அழிப்புகள், ஆள்கள் ஆள்கள் காணாமல் போவது.
ஏற்கனவே வந்து அவர் வந்து காடுகளை வந்து அழிச்சு அவரோட மையத்தை உருவாக்கி இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு ஏற்கனவே வந்து சமூக ஆர்வலர்களால் கூறப்படுகிறது.
அதான் முதல்ல அதை அது அது வந்து அது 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 அடுத்ததுங்க. முதல்ல நம்ம வந்து ஒரு ஹியூமன் பீயிங்கை எப்படி ட்ரீட் பண்றாருங்கிறத நம்ம தெரிஞ்சாதான் அடுத்ததுக்கு போக முடியும்.
இல்லை, ஒரு ஆன்மீகத்தை தானே அவர் வளர்க்குறாரு. ஒரு கடவுள் பக்தியை மக்கள்கிட்ட இன்னைக்கு இருக்கிற ஃபாஸ்ட் வேர்ல்டில் வந்து மக்கள் வந்து கோயிலுக்கு போகிறதே வந்து ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறாங்க.
இப்போ எப்படி
எல்லாமே வாட்ஸ்அப்லேயே சாமி கும்பிட்டுட்டு போயிடுறாங்க. அதில் வந்து அவர் வந்து ஒரு இடத்துக்கு ஒன்றிணைத்து ஒரு ம தியானம் கொடுத்து ஒரு அமைதியான ஒரு இதை கொடுத்து, ஏன் நடிகர் நடிகைகள்லாம் கண் கலங்கி வந்து தியானத்தில் மெய் மறந்து இருக்காங்களே, அதெல்லாம் எப்படி நீங்கள் குறையா சொல்ல முடியும்?
நீங்கள் ஆன்மீகத்தை பரப்பவெல்லாம் முடியாதுங்க.
நல்லா புரிஞ்சுக்குங்க, ஆன்மீகத்தை பரப்பவெல்லாம் முடியாது. நீங்கள் ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தனி மனிதருக்கான தேடலாக இருக்கும். அந்த தேடல் வந்து அது வந்து அவர்களுடைய ஒரு நல்ல குருவை போய் மெய்குருவை போய் தேடி போய் போகணும் அப்படிங்கிறது தான் அடிப்படை.
அப்போ ஒரு நல்ல குரு இல்லையா?
அது எப்படி நீங்கள் வந்து ஒரு தன்னோட பெத்த தாய் தந்தைக்கு வந்து மகளை காண்பிக்காத ஒரு குரு எப்படி நல்ல குருவாக இருக்க முடியும்? பெத்தவங்க அவங்கங்க, நீ யாரையா வச்சுக்கிட்டு வந்து மறைக்கிறதுக்கு? அவங்க பெயரை மாற்றி வைத்து அவங்க அவர்களுடைய அவர்கள் சொன்னது போல எழுத்துப்பூர்வமாக வீடியோ கொண்டு வந்து காமிச்சிருக்கணுமா வேண்டாமா? ஏன் நீங்கள் பொது இடத்துல வந்து இவ்வளோ வந்து யோக்கியமான ஆளாக இருந்தேன்னா நீ அந்த ரெண்டு காமராஜ் அவர்களுடைய மகள் ரெண்டு மகள்களை கொண்டு வந்து பொது வெளியில நிறுத்தி பத்திரிகையாளர்களை நிறுத்தி காமி, நிறுத்தி காமிச்சு நீ சொல்லு, இல்லைங்க இல்லைங்க நான் என் பெற்றோரோட நான் வந்து நான் போகிறதுக்கு வந்து எப்போ நான் விரும்புகிறேன்னு நான் நானே வர்றேன், அது வரையிலும் இருந்து நான் இறைச்சேவை செய்கிறேன்னு அந்த பெண்களை வந்து சொல்ல வைங்க பொது வெளியில். பத்திரிகையாளர்கள் திருப்பி கேள்வி கேட்குற அந்த பெண்கள்கிட்ட கேள்வி கேட்கலாம். இதற்கு துப்பில்லாத வக்கில்லாத நீ எப்படி வந்து நல்ல குருன்னு சொல்றீங்க அந்த ஆளை?
நான் நல்ல குருன்னு சொல்ற மீனிங் என்னன்னா,
இப்படி எத்தனை பெண்கள் உள்ள வந்து மாட்டியிருக்காங்க, எத்தனை இளையோர்கள் மாட்டியிருக்காங்கன்னு வந்து யாருக்கு தெரியும்?
இல்ல அவர் வந்து ஒரு பவர்ஃபுல் பர்சனாலிட்டியா இருக்கிறாரு. பிரைம் மினிஸ்டரே வந்துட்டு போறாருல்ல.
நீங்க பிரைம் மினிஸ்டர் வந்து
ஏன்னா ஒரு பிரைம் மினிஸ்டர் வரும்போது பேக்ரவுண்ட்லாம் செக்அப் பண்ணாமல வருவாங்க.
இப்போ இது போன்ற குற்றச்சாட்டுகளை மறைப்பதற்காகத்தான் அவர் பிரைம் மினிஸ்டர், அப்புறம் வந்து இப்போ உதவி ஜனாதிபதி ஜனாதிபதி உனக்கு சாமியார் எதுக்கே பிரைம் மினிஸ்டர் எதுக்கே கூப்பிடுற நீ? நீ உன்னுடைய வேலை என்ன? ஈஷா யோக மையம். நீ யோகத்தை பரப்பணும், யோகத்தை கற்றுக் கொடுக்கணும், யோகத்தின் மூலமாக அமைதியை கற்றுக் கொடுக்கணும், யோகத்தின் மூலமாக ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்கணும். உனக்கு எதுக்கு இந்த ரெக்கார்ட் டான்ஸு? உனக்கு எதுக்கு வந்து இந்த வந்து பல கோடி ரூபாய் செலவிலான ஒரு ரெக்கார்ட் டான்ஸ்? அது வந்து மல்டிப்ளெக்ஸ் தியேட்டரில் லைவு, டெலிவிஷனில் லைவு, யூடியூப்ல லைவு. யார் கேட்டாங்க? முதல்ல சிவராத்திரி என்பது என்ன? ஏற்கனவே குறிப்பிட்டதை போல முதல்ல இவர் வந்து மெய் குரு கிடையாது. இரண்டாவது, இவ்வாறு வந்து தன்னுடைய சீடர்கள் என்கிற என்று வரக்கூடியவர்களை அவர் மெஸ்பரைஸ் செய்து தன் சொந்த பெற்றோர்களை கூட சந்திக்க விடாமல் தடுத்திருக்கக்கூடிய ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஹியூம ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்கிறோம் நம்ம. அடுத்ததாக வந்து சுற்றுச்சூழல் என்கிற அடிப்படையில் வனத்தை அழித்து அதை முழுக்க முழுக்க தன்னுடைய ஆக்கிரமிப்பிற்கு கொண்டு வந்துள்ள ஒரு இயற்கை ஒரு இயற்கைக்கு எதிரான ஒரு anti ecosystem, anti natural என்று பல சொற்களை சொல்லலாம். இவ்வளவு பேசக்கூடியவர் வந்து சிவபெருமானுக்கு வந்து தமிழ் தெரியாது என்றார். தென்னாடுடைய சிவனே போற்றி என்க எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி அப்படிங்கிறதாரு. அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத இவருக்கு இவருக்கு முதல்ல தமிழ்ல ஒழுங்கா வந்து நான்கு வார்த்தை பேச தெரியுதா சொல்லுங்க பார்ப்போம். தமிழை இத்தனை ஆண்டு காலம் இருந்து தமிழ்நாட்டிலிருந்து தமிழை கூட ஒழுங்காக பேச வக்கில்லாத இவர் எப்படி வந்து நீங்க வந்து தமிழ் சிவபெருமானுக்கு தென்னாடுடையவனுக்கு வந்து ஒரு தலைமை குருவாக அல்லது ஏதோ ஒரு what ever it is இருந்து கொண்டு வந்து செய்து கொண்டிருக்க முடியும்? ஸோ இதெல்லாம் தான் நம்ம கேள்வியாக முன்வைக்கிறோம். எனவே இது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பக்தி என்கிற அடிப்படையில் இவர் செய்திருக்கக்கூடிய அந்த லிங்க பைரவி அப்படிங்கிறது இந்த ஆளாக உருவாக்குன ஒரு டுபாக்கூர் உருவம். தமிழர் மெய்யில.
சரி, நீங்க ஒருத்தர் தான் வந்து, நீங்க ஒருத்தர் இல்ல, குறிப்பிட்ட ஒரு சில பேர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனா அங்க கூடுகிற மக்கள் ஆயிரக்கணக்கில் பத்தாயிரம் இருபதாயிரமான மக்கள் வந்து, அதாவது சினிமா மட்டும் இல்ல, பல்வேறு துறைகள்ல டாப் லெவல்ல இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட ஒரு பேசிக் நாலேஜ் இல்லாம இவர் யாருன்னு தெரியாமல ஒரு அவங்களுக்குள்ள ஒரு தேடல் தேடி தானே அங்க வராங்க.
சரி, ஆ அதை நான் என்ன
அந்த அமைதி,
நல்லா ஒன்று புரிஞ்சு, ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு.
அது டான்ஸ் ஆடுறதெல்லாம் தப்புன்றீங்க.
மெய்யியல் படியே பக்தி படியே சிவ இரவு சிவராத்திரி அப்படின்னா என்ன பொருள்? சி ஒன்று நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க. சிவராத்திரி சிவ இரவு அப்படின்னாலே வந்து சிவ சிந்தனையோடு இருக்க வேண்டும் அப்படின்னு அர்த்தம். அந்த இரவு முழுவதும் இறை சிந்தனையோடு இருக்க வேண்டும். வேறு எந்த சிந்தனைகளும் எந்த டிஸ்ட்ராக்ஷனும் எந்த விதமான கவனச்சிதறலும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அந்த சிவ இரவோட ஒரு மிக முக்கியத்துவம். அன்னைக்கு முழுக்க முழுக்க நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களையும் டிஸ்ட்ராக்ட் பண்ற மாதிரி ஒரு அந்த பாட்டு கச்சேரி, ஒரு ரெக்கார்ட் டான்ஸ் வைத்துக்கொண்டு மனிதர்களை மட்டும் துன்புறுத்தல, அங்க இருக்கக்கூடிய சுற்று அங்க இருக்கக்கூடிய சிறு பூச்சிகளிலிருந்து யானை வரைக்கும், எறும்பு முதல் யானை வரை அத்தனை உயிர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாய்ஸ் பொல்யூஷன் இதையும் சேர்ந்து வந்து கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அத்தனை லட்சம் மக்கள் அங்கே வரும்போது அதனுடைய கழிவு அது எங்கே கொட்டப்படுகிறது? இப்போ இப்போ வந்து கடந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழிவுகளை சுத்திகரிக்க வேண்டும் என்று அவர் உத்தரவிட்டும் கூட அவ்வாறு கழிவை சுத்திகரிக்காமல் அந்த கழிவினுடைய இவர்கள் வெளியேற்றிய கழிவை வந்து பார்த்தீங்கன்னா எந்திரங்கள் வைத்து மண்ணை கொண்டு மூடியிருக்கிறார்கள். ஏன்னா நீங்க உச்சி முதல் பாதம் வரை அத்தனையும் செய்யக்கூடியது குற்றச் செயல்களாக, இயற்கைக்கு எதிராக, மனித குலத்திற்கு எதிராக, ஆன்மீகத்திற்கு எதிராக, மெய்யியலுக்கு எதிராக ஒரு செய்து கொண்டு முழுக்க முழுக்க ஒரு வணிக ரீதியும், அதுவும் கொள்ளை வணிகமாக ஒரு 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 கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறத தவிர வேறு எதுவுமே சொல்ல முடியாது. அதே போல் இந்த இந்த ரெக்கார்ட் டான்ஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம், இருபத்தைந்தாயிரம், இருபதாயிரம் அப்படின்னு டிக்கெட்டு. இது எதுக்கு? இது இல்லாமல் வந்து இந்த இவ்வளவு பணம் கொடுத்து நேரில் வந்து அங்கே அமர்ந்து பார்ப்ப பா ஒரு புறம் மக்கள் பார்க்கக்கூடிய மக்கள், இதற்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டெலிவிஷன்லையும் லைவ், எல்லா யூடியூப்லேயும் லைவ், எல்லா தியேட்டர்ஸ்லையும் இன்டர்நேஷ்னல் லெவலில் பல நாடுகளில் இருக்கக்கூடிய தியேட்டர்லாம் மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர்லாம் லைவ். அப்புறம் எதுக்கு நீங்கள் அந்த ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை வந்து போடணும்? இதற்கு ஆகக்கூடிய செலவு என்ன? இப்படி இத்தனை தொலைக்காட்சிகளில் நேரலை செய்யும் போது ஆகக்கூடிய அதற்காக ஆகக்கூடிய எத்தனை கோடி ரூபாய் செலவாக இருக்கிறது? இந்த பணம் எங்கிருந்து வந்தது? எதற்காக வந்தது? இதனால் யாருக்கு என்ன லாபம்?
அது ஸ்பான்சர் பண்ணுவாங்கல்ல பக்தர்கள்.
நீங்க நான் கேட்குறேன், நாங்க இல்லை நான் கேட்குறேன் இல்லை ஒரு நிமிஷம் நான் கேட்குறேன் இல்லை
இல்லை, எனக்கு வந்து இப்போ இப்போ இவரு இல்லை, பொதுவாகவே வந்து நம்ம பணம் வந்து சந்தோஷத்துக்காக கொடுக்குறோம். நம்ம
என்ன சந்தோஷத்துக்கு? சந்தோஷத்துக்கு வந்து ஏற்கனவே ஏற்க ஏற்க ஏற்கனவே நீங்க வந்து இந்த இசை கச்சேரிகள் எல்லாம் வந்து நீங்க உலகம் முழுவதும் கேட்டுட்டு தான் இருக்காங்க.
மன அமைதி தராரு, நல்லா பேசுறாரு,
நீங்க என்ன தனியா வந்து சந்தோஷங்களுக்கு தர்றது? யாரு கேட்டாங்க? சரி, இவ்வளவு நாள் அது அதுவே சிவனை போற்றும் முறையே அல்லன்ற நம்ம சிவனை போற்று சிவனை தூற்றக்கூடிய முறை இது.
சிவனை போற்றி தானே அந்த ஒரு ப்ரோக்ராமே நடக்குது.
இந்த சிவன் சிவராத்திரிக்கு நேர் எதிரான ஒரு முறை இது.
ஓ,
நீங்க அதைத்தான் சொல்ல வரோம். ஸோ இவருக்கு வந்து பக்தியும் கிடையாது, பக்தியும் தெரியாது, ஞானமும் தெரியாது.
இப்போ கமர்ஷியலா பண்றாரு.
முழுக்க முழுக்க கமர்ஷியல் தான். இதற்கு பக்தி ஞானம் என்கிற ஒரு வேடத்தை அணிந்து கொண்டு, முகமூடியை அணிந்து கொண்டு பணத்தை சம்பாதிப்பதை தவிர, பணத்தை சுரண்டுவதை தவிர, சம்பாதிக்கணும்னா அது வந்து நியாயமானது, பணத்தை சுரண்டுவதை தவிர ஜக்கி வாசுதேவிற்கு வேறு எந்த செயல்பாடுமே கடந்த ஆண்டுகளில் இல்லை. ஆனால் அதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக கடந்த நிகழ்ச்சியின் போது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேணா இப்போ கூட அந்த நிகழ்ச்சியெல்லாம் வந்து யூடியூப்ல போய் எடுத்துட்டு போயிட்டு அந்த கூட்டத்தை காண்பிக்கும் போது பாருங்க, எத்தனை தென்னிந்திய முகங்கள், அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டு முகங்கள் அங்கே இருந்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட மைனஸ்ல போயிருக்கு. அங்கே வந்து முழுக்க முழுக்க வட இந்திய மக்கள் தான் இந்த முறை இல்லை, இந்த முறை இல்லை, கடந்த முறையுமே குறைஞ்சிருந்தது, கடந்த கடந்த முறையுமே குறைஞ்சிருந்தது, நிச்சயமாக கடந்த முறையுமே குறைஞ்சிருந்தது, இந்த முறை மிக குறைவாக இருக்கு.
தமிழர்கள் யாரும் இல்லைன்றீங்க, தெளிவாயிட்டாங்களா இல்ல?
இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரெக்கார்ட் டான்ஸ் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு சற்று தள்ளி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி
அது ஏன் நீங்க ரெக்கார்ட் டான்ஸ் ரெக்கார்ட் டான்ஸ் சிவனை போற்றி தானே பாடல்களுக்கு தானே?
அது சிவனை போற்றி பாடக்கூடிய முறை இல்லைன்னு சொல்றாங்க. சிவராத்திரிக்கு வந்து அமைதி காக்க வேணுங்க. சிவராத்திரி என்பது வந்து ஒரு முழுக்க முழுக்க வேறு வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் சிவ சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒரு இரவு அது.
இப்போ வந்த பிரபலங்கள் எல்லாமே அழுகுறாங்கல்ல.
நான் கேட்குறேன், ஏங்க அழுகிறது என்னங்க? நீங்க ஒண்ணுமே நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இருங்க, நான் அதை நீங்க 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 அதை கேட்கறதுக்கு தான் நான் சொல்ல அடுத்து சொல்ல வரேன் நான்.
நடிகர் சந்தானம், இப்ப பிரபல எல்லாருமே வந்து அவர் அழுத வீடியோக்கள் வெளியே வந்திருக்கு.
இப்போ நீங்க வந்து ஜக்கி வாசுதேவனுடைய இதுக்கு நீங்க வந்து முதல்ல ஜக்கி வாசுதேவ் தொடக்கத்துல தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஜக்கி வாசுதேவ் திருப்பூர் அவினாசி பகுதிகளில் வந்து முதன் முதல்ல மிக சாதாரணமாக தன் மனைவியோடு சுத்தி சுத்தி கொண்டிருந்த ஆள் அவர். ஸோ யோகா தெரியும் என்று சுற்றி சுற்றி கொண்டிருந்தாள். அப்ப அந்த ஊர்ல இரண்டு நகைக்கடைக்காரர் தான் அந்த ஆள் முதல் கான்டாக்ட் பிடிக்கிறார்.
ம்,
சரிங்களா? நகைக்கடைக்கார கான்டாக்ட் பிடிச்சி கொஞ்சம் யோகா அப்படியே கிளாஸ் நடத்துறாரு. அதன் மூலமா அந்த நகைக்கடைக்காரர் மூலமா அவருடைய கஸ்டமர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவருடைய ஒரு நெட்வொர்க் இருக்கு இல்லைங்களா, அந்த நெட்வொர்க்குள்ள உள்ள போய் உட்கார்றது. அதன் அந்த நெட்வொர்க் மூலமா இன்னொரு நெட்வொர்க்கில் போய் உட்காருது. எப்படி கேட்ச் பண்ணுவார் அப்படின்னா, இவருடைய இது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ லியோ ஜூட் இருக்காருன்னா லியோ ஜூடுக்கு பின்னாடி என்ன சோர்ஸ் இருக்கு?
மார்க்கெட்டிங்
இப்போ இத்தனை காவல் அதிகாரிகள் லியோ ஜூடுக்கு தெரியும், இத்தனை பத்திரிகையாளர்கள் லியோ ஜூடுக்கு தெரியும், இத்தனை விஐபிகளை தெரியும் அப்படின்னா உங்களை முதல்ல கூப்பிட்டு உட்கார வச்சு உங்களை உட்கார வச்சு உங்களுக்கு மரியாதை கொடுத்து ஒரு பேட்டியை நீங்கள் உங்களை எடுக்க வச்சு உங்கள் சேனலில் போட்டு அது அதனுடைய அவருடைய ஃபாலோவர்ஸை வைத்து அப்படியே அதுக்கு வந்து பூஸ்டப் பண்ணி விட்டுட்டோம்னா அவங்களுக்கு தலகால் புரியாது.
டேப் பண்றது.
ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உடனே அடுத்தவங்களை வந்து அறிமுகப்படுத்துவீங்க.
இன்னொரு இதுதான் வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மாதிரி வந்து அவர் எப்பவுமே மார்க்கெட் பண்ணுறது. அதிலும் குறிப்பாக குறைந்தது வந்து பார்த்தீங்கன்னா பின்னணியில் வந்து நூறிலிருந்து ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய அப்படி அப்படிதான் கேட்ச் பண்ணுறது, பல்க் பல்காக கேட்ச் பண்ணுறது, அப்படியே கொத்து கொத்தாக தூக்குறது தான் அவருடைய ஸ்டைல். இப்படி தூக்கி தான் அப்படியே வந்து கோயம்புத்தூர் வராரு. கோயம்புத்தூர் வந்ததுக்கப்புறம் மில் அதிபர்களுடைய குடும்பத்தாருடைய தொடர்பு கிடைக்குது.
ஓ, எல்லாம் டாப் விஐபிஎஸ்.
அப்படி அப்படியே அந்த லிங்க்ல அந்த லிங்க்ல வந்து நெட்வொர்க்கில் போய் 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 கடைசியில் வந்து ஒரு சின்னதாக ஆசிரமம் அங்கே அமைக்கலாம், இடம் வாங்கலான்ட்டு அங்கே போய் அமைக்கிறாங்க. அப்புறம் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அவர் மனைவி வந்து ஜீவசமாதி ஆயிடுச்சுன்ட்டார்.
ஓ, ஃபேமிலி.
அவருடைய மனைவி வந்து ஜீவசமாதி ஆயிடுச்சுன்ட்டார். நான் ஏற்கனவே சொன்ன பக்தி அவர்கிட்ட கிடையாது, ஞானம் கிடையாது. சிவ இரவு என்பது இவர் நடத்தக்கூடிய முறை சிவனுக்கு நே நேர் எதிரானது அப்படின்னு சொல்லிட்டுனா அதுக்கு அடுத்த ஒரு மிகப்பெரிய ஃபால்ட் அவருடைய வாழ்க்கையில் செய்த செய்த மிகப்பெரிய குற்றம்னே சொல்லலாம் மெய்யியல் அடிப்படையில். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மனைவி ஜீவசமாதி அடைஞ்சிட்டேன்னு சொல்லி சொன்னார். முதல்ல ஜீவசமாதி அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் உயிர் ஒரு ஜீவ உண்மையிலேயே முறையாக ஜீவசமாதி அடைந்த ஒருத்தருடைய இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் உயிர் உடம்புக்குள்ளே இருக்கும், அந்த உடம்பு கெடவே கெடாது. எத்தனை ஆண்டுகளானாலும் எடுத்து பார்த்தாலும் அந்த உடம்பு வந்து கெடாமல் இருக்க வேண்டும். அதுதான் ஜீவசமாதிக்கு இலக்கணம். இதற்கு ஏராளமான எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன, நிறைய வீடியோஸ் இருக்கு. அப்போ இந்த ஜீவசமாதி அடைஞ்சிட்டாரு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் முறையாக ஜீவசமா பயிற்சிகள் செய்து அந்த ஜீவசமாதி நிலை அடையும் போது அவருக்கு நெத்திக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க வடிவில் அந்த இடமே நெத்தியை தடிப்பாக மாறிடும். இறந்ததற்கு பிறகு கழுத்து தொங்கும். ஆனால் அதே வேளையில் அவருடைய கைகள் எல்லாம் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். மற்றவன்னா சாதாரணமாக இறந்து போயிட்டாங்க அப்படின்னா கை விரைச்சிடும், கையை மடக்க முடியாது. நீங்கள் அது ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்.
இப்போ அதெல்லாம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்.
நீங்கள் எப்படி இப்போ நம்ம வந்து உறக்கத்தில் இருக்கும்போது எப்படி கை காலை மடக்கலாமா?
ஓ, தூக்கத்தில் இருக்கிற மாதிரி இறந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது.
இருக்கவே இருக்காது. தலை மட்டும் தொங்கிடும், அவங்களுக்கு தலை நிற்காது, தலை மட்டும் தொங்கிரும். ஆனால் கை காலெல்லாம் நீங்கள் மடக்கலாம், அந்த மாதிரி உடல் இருக்கும்.
இப்போ இதுக்கு பேர் தான் ஜீவ சமாதி.
அது நீங்கள் வந்து அது திருமூலர் திருமந்திரத்தில் வந்து இது எப்படி வந்து ஜீவசமாதி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குகை அமைக்க வேண்டும்னு சொல்றாரு. குகைன்னா என்னன்னா ஒரு முக்கோண வடிவில் வந்து அதற்கு வந்து இந்த அளவில் முக்கோண வடிவில் குழி இந்த ஆழத்திற்கு தோண்ட வேண்டும். அதை சுற்றி வந்து திருநீர், வில்வம் இப்படி நிறைய பொருட்கள்லாம் இருக்குது. அந்த பொருட்கள் எல்லாம் இட்டு அதற்குள்ளதான் நீங்கள் இந்த உடலை வைத்து மேலே மூட வேண்டும். மேலே ஒரு அரச மரமோ அல்லது சிவலிங்கமோ வைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து ஜீவசமாதிக்கான இலக்கணம். ஸோ அப்படி இருந்ததுன்னா ஏன் வந்து ஜக்கி வாசுதேவ் மனைவியை வந்து எரிச்சாங்க? திருமந்திரத்தை திருமூலர் தெளிவாகவே சொல்றாரு, இப்படி ஜீவசமாதி அடையக்கூடிய தகுதி வாய்ந்த உடலை வந்து ரோட்ல போட்டுறக்கூடாது, நாய் நரிகள் இழுத்துட்டு போயிடக்கூடாது, எரிக்கக்கூடாது.
ஓ,
அவ்வாறு செய்தால் அந்த நாட்டில் அழிவு நிச்சயம், கலகம் நிச்சயம், தொடர்ந்து அந்த நாடே அமைதி இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதன் காரணமாகத்தான் ஜீவசமாதி அடைந்தவர்களை முறையாக அவர்கள் வந்து திருமூலர் சொன்னதை போல முறையாக அவர்கள் சமாதி வைக்க வேண்டும், அதற்கு தொடர்ந்து பூசைகள் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சிவலிங்கமே மேலே வைக்கப்படுகிறது அல்லது அரச மரம் வைக்கப்படும். எனவே எங்கெங்கெல்லாம் அரச மரம் இருக்கிறதோ அந்த இடத்துல கோவில்கள் பெரிய கோவில்களாக தற்பொழுது நிகழ்ந்த பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கீழே ஒருத்தர் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காருன்னு பொருள். அதே போல பல நூற்றாண்டு காலம் ஆன சிவலிங்கம் வைத்து மிக ஆற்றல் வாய்ந்த ஒரு கோவிலாக இருந்தால் அதற்கு கீழே ஒருத்தர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காருன்னு பொருள். ஸோ இப்படி இருக்கும்போது வந்து இவருடைய உடலை எரிச்சிட்டாங்க. ஜீவசமாதி அடை அடைஞ்சவர் உடலை எரித்திருந்தால் இன்னைக்கு வந்து ஜக்கி வாசுதேவோ அந்த அந்த இடமோ அந்த ஒட்டுமொத்தமாகவே அழிந்திருக்க வேண்டும். அப்போ அந்த அம்மா ஜீவசமாதிக்கான தகுதியை உடையவர் அல்ல.
அப்ப என்ன நடந்துச்சு?
தெரியல, இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அந்த அந்த பெண்ணினுடைய தந்தைக்கு தந்தை வருவதற்கு முன்பு அந்த பெண்ணினுடைய உடலை எரிச்சிட்டாரு அவரு.
ம்
நீங்க எப்படி வந்து பெற்ற தாய் தந்தைக்கு கூட வந்து அந்த உடம்பை காட்டாம ஏன் எரிக்கணும்? ஏன் அவ்வளோ அவசரம் என்ன?
ஏகப்பட்ட கொஸ்டின் மார்க் வருதே.
அப்போ இதுதான் வந்து நீங்க வந்து ஜக்கி வாசுதேவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஏராளமான மர்மங்கள். போன மாணவ மாணவிகள் அடையாள தாய் தந்தையரை மறந்துடுறாங்க, திடீர்னு உள்ள போயிட்டு வராங்க, ஓடி வந்து கிணத்துல கொதிக்கிறாங்க, பூசாரி காணாம போறாரு, தன் மனைவி ஜீவசமாதி அடைந்ததாக பொய் கூறி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த பெண்ணினுடைய பெற்றோருக்கு பெற்றோருக்கே உடலை காண்பிக்காமல் உடலை எரித்து விட்ட நிகழ்வுகள்லாம் இருக்கு. எரிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் என்ன சொல்லிட்டாரு, இப்போ வந்து அந்த அம்மா அப்படியே ஆற்றலோடு அங்கே பரவிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அவருக்கு பூசை செய்வதை போல கண்ணீர் விட்டு கம்பளியுமாக ஒரு டிராமா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கம்ப்ளீட் டிராமாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளீட் டிராமா. ஒவ்வொரு புள்ளி புள்ளியாக சொல்ல முடியும் இந்த ஆள் செய்கிற பூரா டிராமாவில். அந்த டிராமாவனுடைய ஒரு நீங்கள் ஒரு ஒரு டிராமா ஒரு சினிமா இருந்ததுன்னா நீங்கள் நீங்கள் திரைப்படம் தயாரிப்பில் இயக்குனர் தானே, நீங்கள் சும்மா அப்படியே பொழுது போயிட்டு இருந்தால் நல்லா இருக்காதல்ல, இடையில வந்து ஒரு பாட்டு டான்ஸ் எல்லாம் வேணும்ல, அதான் இந்த ஆள் பண்ணுற சிவராத்திரி. அதனால் ஒட்டுமொத்த ஒரு இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இது. ஸோ ரெண்டாவது இது வந்து கமர்ஷியலை தவிர வேறு ஒன்றும் இவர் முழுக்க ஆமாம் முழுக்க முழுக்க கமர்ஷியல் ஃபில்ம் பண்ணுறாரு.
அதாவது அவார்ட் ஃபிலிம் பண்ணல, இவர் கமர்ஷியல் ஃபிலிம் பண்றாரு பக்கா.
இன்னும் ஒரு உள்ளுக்குள்ளே போய் வச்சிருக்காரு.
தன்னோட இடத்த மர்ம தேசமா வச்சிருக்காரு
அதே மாதிரி ஊரில் இருக்கிற எல்லா குழந்தைகளையும் வந்து அவரிடம் வரக்கூடிய அது ஆன்மீக தேடலில் வரக்கூடிய குழந்தைகள்லாம் மொட்டை அடித்து அவர்களை சன்னியாசியாக மாற்றிடுவார். ஆனால் தன் மகளை மட்டும் உலக நாடுகளெல்லாம் சுற்றுப்பயணம் செய்து அது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுதந்திரமாக தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய பெண்மணியை பெண்ணாக வச்சிருக்காரு அவர். ஊராம் பண்ண பூரா நீ இப்படி வச்சிருக்கீல்ல, ஓம் பொண்ணை மூளை மொட்டை அடிச்ச குறவை. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பெற்றோர்கள் எப்போ வேணாலும் வந்து பார்த்துட்டு போகலான்னு யாருக்காவது உரிமை இருக்கா? இல்லை,
இல்லையா?
கிடையாது. அதை தாங்க சொல்றேன், காமராஜ்ங்கிற அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸருங்க, அவருடைய மகள், ரெண்டு மகள்கள் பல ஆண்டு காலம் போராடிட்டு இருக்காரு.
ஹேபியஸ் கார்பஸ் எல்லாம் போட்டு வந்து கடைசியில் வந்து அவங்களே எழுதி கொடுத்த மாதிரி வந்து காமிச்சிட்டாங்க. சரி, இவர் திருப்பி கேட்க முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு இன்ஃப்ளூயன்ஸ். ஸோ நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல முதல்ல ரெண்டு நகைக்கடைக்காரங்களை பிடிச்சாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் சினிமாவில் விவேக்கை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு பேட்டி. ஸோ விவேக்கோட ஆடியன்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஜக்கி பக்கம் திரும்புவாங்க. திருமாவளவனை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு பேட்டி, திருமாவளவன் ஆட்கள்லாம் வந்து பண்ணுவாங்க. ஸோ இப்படி அவர்
டாப் செலிபிரிட்டிஸ், பொலிட்டிஷியன் எல்லாரையும்
கம்ப்ளீட் மார்க்கெட்டிங் தான். நீங்கள் இன்றைக்கி நம்ம ஒரு சோப்பு விளம்பரம் உங்ககிட்ட வருது, ஐயா நாங்கள் சோப்பு விளம்பரம் பண்ணுறோன்னு விருப்பம், எங்களுக்கு விளம்பரம் பண்ணி கொடுங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யார் நல்ல ஒரு ஃபேஸ் தெரிஞ்ச வெல் நோன் ஃபேஸ், அவரை பிடிச்சதுன்னா நீங்கள் சோப்பு கை கட்டி கையில் கொடுத்து இந்த சோப்பு தாங்க, இந்த இந்த சோப்பு தாங்க, இந்த சோப்பை வச்சு தாங்க நான் வந்து குளிச்சுட்டு இருக்கிறேன், அதனால வந்து அழகாக இருக்கிறேன் அப்படின்னு தமன்னா சொல்ல வைக்கிறீங்க இல்லையா?
அவரோட ஃபாலோவர்ஸை பேஸ் பண்ணி ஃபேன் பேஸை வச்சு தான் நம்ம பண்ணுவோம்.
இதுதான் ஜக்கி வாசுதேவ் வந்து ஆன்மீகத்தை மையில வச்சு பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு தான் இத்தனை நடிகை நடிகர்கள் இந்தியா முழுவதும் இதுக்கு அவர் வந்து ஒரு பக்கா மார்க்கெட்டிங் குரூப் வச்சிருக்காரு.
நித்யானந்தாவுக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம்?
நித்யா இந்த அளவுக்குலாம் கமர்ஷியலாக எல்லாம் அந்த ஆள் பண்ணலைங்க.